மாஸ்டர் கவலைப்படாதீங்க மாஸ்டர், நாம வேற ஏதோ சோர்ஸ் மூலியமா சுக்கி அக்காவை கான்டாக்ட் பண்ண முயற்சி செய்வோம்.
பாவம், அவியலுக்கு ஸ்பேஸ்ஷிப்ப பத்தி எதுவுமே தெரியாது. இந்நேரத்துக்கு எந்த கிரகத்துல மாட்டிட்டு இருக்காவளோ தெரியல. ஆத்தி, எந்த பட்டனை அழுத்துறதுனே தெரியலையே.
யாபலா என்ன முழிச்சிட்டு இருக்கா? ஏதாச்சும் ஒரு பட்டனை அழுத்து.
ஆமாட்டி, எந்த கிரகனே தெரியல, ரொம்ப பயமா இருக்கு.
ஆமாப்பா, சீக்கிரமா ஏதோ ஒரு பட்டனை அழுத்துப்பா, நாம இங்க இருந்து தப்பிச்சிடலாம். இதோ அழுத்திட்டேன். ஸ்பேஸ்ஷிப்பின் டெலிபோன் மோடை ஆன் செய்ததற்கு நன்றிகள். டெலிபோனா? வணக்கம், நீங்கள் யாரிடம் பேச வேண்டும் என்பதை தெளிவாக பதிவு செய்யவும். ஏங்க வண்டிய கிளப்புங்க, போன்ல பேச டைம் இல்ல. யாய் பிள்ளைகளா, செத்த பொறுமையா யோசிச்சு பாருங்க மக்கா. நாம இந்த டெலிபோன் மூலியமா அந்த சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டி தம்பிக்கு நாம எந்த இடத்துல இருக்கோம்னு சொல்லிடுவோம்.
ஆமாட்டி, சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டியண்ணனுக்கு போன் போட சொல்லு, நாம அவைய கிட்ட எல்லா விவரத்தையும் சொல்லிருவோம்.
சேரிட்டி வள்ளி. ஏங்க spaceship call scientist cycle Pandi அண்ணன். Thank you for your information. Now calling scientist Cycle Pandi on the planet Earth. <laughs> யாரும் பயப்படாதீங்க பிள்ளைகளா, நாம சயின்டிஸ்ட் தம்பி கிட்ட எல்லா விவரத்தையும் சொல்லி இங்க இருந்து தப்பிச்சு போயிடலாம்.
அண்ணே, சைக்கிள் பாண்டி அண்ணே, தெரியாம அந்த ஸ்பேஸ்ஷிப்ப தூக்கத்துல ஆன் பண்ணி பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டானே. இப்போ எந்த கிரகத்துல இருக்கானே தெரியலடே, தயவு செஞ்சு எங்களை காப்பாத்துக்கண்ணே.
ம், கவலைப்படாதீங்க, காப்பாத்திரலாம்.
அண்ணே, சைக்கிள் பாண்டி அண்ணே, என்னண்ணே காக்கா பிரியாணிக்கு இது சாப்பிட்டீங்களா? வாய்ஸ் கரடு முரடா கேக்குது.
ம், அதுவா, தோசை ஊத்திட்டு இருக்கேன்.
தோசை ஊத்திட்டு இருக்கீங்களா? ஏனே நாங்களே இங்க செவ்வாய் கிரகத்துல மாட்டிக்கிட்டு என்ன செய்யறதுனே முழிச்சிட்டு இருக்கோம். நீங்க என்னடான்னா ஜாலியா தோசையானே சுட்டுட்டு இருக்கீங்க.
ஜுக்கி அக்கா, அமைதியா இருங்கக்கா, தோசை தீந்துற போகுது.
சுக்கி அக்காவா? ஆத்தே, அப்ப அவனா நீயே?
ஜுக்கி அக்கா, ராத்திரி நேரமா ஏன்க்கா போன் அடிச்சு டார்ச்சர் பண்றீங்க?
அடே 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 கிளிமக்கா, நாங்க சொல்றத நல்லா கேட்டுக்கடா. நாங்கெல்லாம் இந்த ஸ்பேஸ்ஷிப்ல மாட்டிக்கிட்டோம்டா. நீ எப்படியாவது சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டியனுக்கு போன் போட்டு சொல்லிடுடா.
என்ன ஷிப்ல மாட்டுனேன்னு சொன்னீங்க?
ஸ்பேஸ்ஷிப்டா, ஸ்பேஸ்ஷிப்.
ஜுக்கி அக்கா, இப்படிதான் ஒரு ஷிப்பு திடீர்னு திடீர்னு கடல்ல முங்கிருச்சா? இங்க இருந்த எல்லாருமே கடல்ல முங்கிட்டாவலாம். ஆனா ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் முங்கவே இல்லையா? ஏன்? அது ஃப்ரெண்ட்ஷிப்பா? அதான் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் முங்கவே இல்லையா? ஏலா ஸ்பேஸ்ஷிப், உனக்கு யாருக்கு பானை போட சொன்னா யாருக்குல பான் போட்டிருக்கா? ஒழுங்கா சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டிக்கு பானை போடு. மன்னிக்கவும், எங்கள் ஸ்பேஸ்ஷிப்பில் சிறிய கோளாறு ஏற்பட்டுள்ளதால் தவறாக செயல்பட்டுள்ளது. எனவே மீண்டும் மீண்டும் முயற்சி செய்தால் சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டியை நிச்சயம் தொடர்பு கொள்ளலாம்.
சரி விடுங்கம்மா, மறுபடியும் முயற்சி செஞ்சு பாப்போம்.
Excuse me spaceship, call scientist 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 Cycle Pandi அண்ணன். Calling scientist Cycle Pandi on the planet Earth mobile.
Hello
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 hello. ஏய் சுக்கி, நீதானே இது?
ஆத்தாடி ஆத்தா, இந்த ஸ்பேஸ்ஷிப் கிளாஸ் டீச்சருக்கு போன் போட்டுருச்சா?
ஏய் சுக்கி, எதுக்கு நடு ராத்திரியில போன் அடிச்சிருக்கா சொல்லு.
மிஸ் மிஸ் அது அது வந்து ஒரு ஒரு டவுட்.
அடேங்கப்பா, சுக்கிக்கெல்லாம் டவுட் வருதா? அதுவும் இந்நேரத்துலயா? என்ன டவுட் கண்ணு சொல்லு.
மிஸ், அது வந்து நாளைக்கு ஸ்கூல் இருக்கா மிஸ்?
ம், இதுதான் உன் டவுட்டா?
ஆமா மிஸ், நான் நாளைக்கு ஸ்கூல் இருக்கா?
நாளைக்கு உனக்கு ஸ்கூல் இருக்கா இல்லையான்னு நாளைக்கு கிளாஸ்ல சொல்றேன். நீ டவுட் கேட்டதுனால டீச்சர் உனக்கு நாளைக்கு ஸ்பெஷலா கிஃப்ட் தர போறேன்.
அது ஸ்பெஷலா கிஃப்டா? ஆத்தி, என்ன கிஃப்டா இருக்கும்? ஏமா, இந்த ஸ்பேஸ்ஷிப் சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டியனுக்கு போன் போட சொன்னா யார் யாருக்கோ போன் போடுதுமா.
யா சுக்கி விடப்பா, நான் முயற்சி செஞ்சு பார்க்கேன். யாரா ஸ்பேஸ்ஷிப், கால் my பூனைக்குட்டி Shinchan. Calling Shinchan mobile, calling Shinchan mobile, calling Shinchan mobile. Hello
Hello hello hello hello hello hello hello hello hello hello hello hello hello hello hello hello hello.
யாரா யார்ல நீ? ஹலோன்னு ஒரு வார்த்தைக்கு பத்து மார்க் மாதிரி ஹலோ ஹலோ ஹலோன்னு பத்து நிமிஷமா சொல்லிட்டு இருக்கா.
அடியே பூமாரி, சின்சான் போனுக்கு பதிலா சின்சானுக்கே போன் அடிச்சிருச்சாட்டுக்குட்டி.
எல்லாரும் நவுருங்க, இந்த வாட்டி நான் முயற்சி செஞ்சு பார்க்கேன். எலா spaceship final try, call scientist Cycle Pandi அண்ணன். Calling scientist Cycle Pandi mobile. Hello, scientist Cycle Pandi speaking. Hello, யாருமா போன் அடிச்சிட்டு அமைதியா இருக்கியா? யாருன்னு சொல்லுங்க.
ஐயா சயின்டிஸ்ட் தம்பி, ஒரு வழியா உங்க குரலை கேட்டுட்டோம் ஐயா.
பத்திரகாளி அக்கா, நீங்களா? இப்ப நீங்க எங்க இருக்கீங்க?
அண்ணே சயின்டிஸ்ட் அண்ணே, எந்த கிரகத்துல மாட்டிக்கிட்டோனே தெரியலண்ணே, ரொம்ப பயமா இருக்குண்ணே.
பயப்படாம சொல்லுங்கம்மா, நீங்க சுத்தி இருக்கிற இடம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஏ, எங்களை சுத்தியா? அண்ணே, இந்த இடமே ரொம்ப சிவப்பு பாலைவனம் மாதிரி இருக்குண்ணே. அது மட்டும் இல்லண்ணே, இங்க இருக்கிற வானம் கூட ஒரே செக்க சிவப்பா இருக்கு.
நீங்க சொல்றத பார்த்தா நீங்க எல்லாரும் செவ்வாய் கிரகத்துல மாட்டிக்கிட்டீங்கன்னு நினைக்கேன்.
செவ்வாய் கிரகத்துல மாட்டிக்கிட்டோமா?
அட பாவமே, செவ்வாய் கிழமை அதுவுமா செவ்வாய் கிரகத்துல மாட்டிக்கிட்டோமே.
ஏமா, அப்ப புதன்கிழமை செவ்வாய் கிரகத்துல மாட்டினா பரவாயில்லையம்மா, என்னப்பா பேசுறீங்க?
இங்க பாருங்கம்மா, நீங்க யாரும் பயப்படாதீங்க, நான் சொல்றபடி செய்யுங்க. உங்க ஸ்பேஸ்ஷிப்போட ரைட் ஹேண்ட் சைடுல ஒரு லிவர் இருக்கும், அந்த லிவரை பிரஸ் பண்ணுங்க. அந்த லிவரை பிரஸ் பண்ணீங்கன்னா ஸ்பேஸ்ஷிப் தன்னால மூவ் ஆகும்.
ஆ, இந்த பட்டனா அழுத்திட்டேனே. ஆஹா, வண்டி கிளம்பிருச்சு. ஆ, who, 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 who.